Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டியாக அயில மீன் இருந்துச்சுங்க. அதை வாங்கி அது இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளுங்க. இதில் செதில்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம தலையை பிச்சு போட்டுட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வால்லாம் கட் பண்ணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டி மீனுங்க. நம்ம ஆள்காட்டி விரலில் ஒரு விரல் நீளம் தாங்க இந்த மீன் இருக்கும். இது அயிலையில் சின்ன குட்டிங்க. இவ்வளோ தான். இதை சிம்பிளாக தாங்க, அவ்வளோதாங்க க்ளீன் பண்ணுறதே. தலையை செவில் பிச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த குடல் பகுதியை எடுத்தோம்னா போதுங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் பிச்சு கொடுக்குறோம். அப்புறம் அப்படியே உள்ளே உள்ள குடலை கிழிச்சு எடுக்கிறோங்க. இதில் அந்த கருப்பு மாதிரியும் கூட இருக்கிறது இருக்காது. சீக்கிரம் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி மீனில் தான் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை அதிகமாக உடம்புல எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ இது வேணுமோ இந்த மாதிரி கடல் உணவுகளை எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க க்ளீன் பண்ணுறது. இது வீடியோவில் பார்க்கையில மீன் கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியுது. நமக்கு ஆள்காட்டி விரலில் ஒரு விரல் நீளம் தாங்க இருக்குது. இது வீடியோவில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஏதோ பெரிய மீன் மாதிரி தெரியுதுங்க. ஆனால் இது ரொம்ப குட்டி குட்டி மீன் தாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு முறை வாங்கி செஞ்சுருக்கிறேன். அதனால் இந்த முறை இதை வீடியோவாக எடுத்துக்கலான்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. இதே மாதிரியே இருக்கிற எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு கிலோ அயில மீனுங்க. இதை வந்து நான் ஆஃப் கேஜி வறுக்கிறதுக்கும் ஆஃப் கேஜி குழம்பு வைக்கிறதுக்கும் பிரிச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி கழுகுற வேலை மட்டும்தாங்க. இது இந்த கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். எல்லா மீன்லையுமே பொதுவாக இருக்கிறது தான். நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை கழுகிட்டு அடுத்து மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கழுக போகிறோங்க. மஞ்சத்தூளையும் கல்லுப்பையும் போட்டு நல்லா பெசரி தண்ணி விட்டு கழுகி எடுத்துக்கிறோங்க. அவ்வளோதான், இந்த மீன் கழுவுற ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, மீனை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நான் பாதி பாதியாக பிரிச்சிருக்கிறேங்க, வறுக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும். இப்போ நான் உங்களுக்கு குழம்பு வைக்கிற மெத்தடு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு அரை கிலோ மீன் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கறி மிளகாத்தூள் எது வேணாலும் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இப்போயே இது குட்டி மீனுன்றனால நம்ம குழம்புல போட்டால் அதிக நேரம் கொதிக்க வைக்க மாட்டோங்க. இப்போயே நம்ம அந்த மசாலா பெசரி வச்சிட்டோம்னா அந்த மீனுக்குள்ளே மசாலா நல்லா இறங்கி இருக்குங்க. அதுக்காக தான் இது குழம்பு வைக்க தான் இந்த மீன். குட்டி குட்டி மீனாக இருக்கிறனால நம்ம போட்ட கைக்கு எடுத்துருவோம், ரொம்ப கொதிக்க விட மாட்டோம், கரைஞ்சி போயிருன்ட்டு. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
அடுத்து தேங்காய்ங்க, தேங்காய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பெசரி வைக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இது நல்லா ஊறட்டும். நம்ம குழம்பு வைக்கிற வேலையை பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்புக்கு தேங்காய் சேர்த்து செஞ்சாவே நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். தேங்காய் தான் சேர்க்கணும்னு இல்லை, குழம்பு வைக்கிற ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து ரெண்டும் பொடியட்டும். அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி கொடுத்துர்லாம். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோங்க. நான் ஒரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை சேர்த்து தக்காளியவும் நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடணும், அந்த அளவுக்கு வணக்கி கொடுக்குறோம். ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து இதோட நல்லா வணக்கி கொடுத்துர்லாம். இது வெங்காயம் வணங்கும் போதே சேர்த்துருக்கணும், நானும் சேர்க்கலை. இப்போ தக்காளி வணங்கும் போது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுக்குறோம். தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே வணங்கி வந்துடணும். அப்போ தான் குழம்பு எந்த குழம்புமே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுல்ல. இப்போது கறி மிளகாத்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள், நமக்கு வீட்டில் என்ன மிளகாத்தூள் இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சங்காய் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சி அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனு தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம். ஒரு கால் மூடி தேங்காய், அதை நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோங்க.
தேங்காய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு லைட்டாக கொதிக்க வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம மசாலா தடவி ஊற வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாங்க. மீனை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடவும் கூடாது. லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிடலாங்க. இது ரொம்ப பொடி மீன், சீக்கிரம் வெந்துடும். மீனை சேர்த்த கைக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. மீனை போட்டோம்னா கரண்டியை வச்சு அதிகம் கிளறக்கூடாதுங்க. லைட்டாக அப்படி கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கவே வைக்கக்கூடாதுங்க. மீன் இந்த கொதிக்கிற ஆல்ரெடி இருக்கிற ஹீட்லேயே வெந்துருங்க. மீன் இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. சூப்பர் டேஸ்டான குட்டி அயில மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.